அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறப்பதில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் 10, 11, 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு மார்ச் 1 முதல் ஏப்ரல் 8ஆம் தேதி வரை நடத்தி முடிக்கப்பட்டது. அதேபோல் 1 முதல் 3ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு ஏப்ரல் 2 முதல் ஏப்ரல் 5ஆம் தேதி வரையும், 4 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் 2 முதல் ஏப்ரல் 23ஆம் தேதி வரையும் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டன. அதன் பிறகு ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் ஜூன் முதல் வாரத்தில் திறக்கப்படுவது வழக்கம். சில நேரங்களில் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகம் காணப்படும் போது பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படும். நடப்பாண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியாக இருப்பதால் பள்ளிகள் திறப்பு ஜூன் 2ஆம் வாரம் வரையில் தள்ளி போக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வருகின்றன. இதனால் அன்று பள்ளிகள் திறக்க முடியாது. பாதுகாப்பு கருதி மறுநாளும் திறக்க வாய்ப்பு குறைவு. அதோடு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. புயல் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளன. இதனால் இனி வெயிலின் தாக்கம் வேகமாக குறையும். எனவே ஜூன் 2ஆம் வாரம் பள்ளிகளை திறக்காமல் ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் 2024-25ஆம் கல்வியாண்டில் 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கு ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேலும் அனைத்து பள்ளிகளையும் திறப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்திட வேண்டும் என பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வரும் நாட்களில் மழை அல்லது வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படலாம் என அரசு துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.